அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது ராசிகள் பன்னிரண்டு தோஷ சாந்தி செய்ய பரிகாரம் செய்ய வேண்டிய கோயில்கள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசிக்காரர்கள் அண்ணாமலையார் கோவில், திருவானைக்காவல் ஈஸ்வரர், ஸ்ரீ ராமேஸ்வரம் இந்த கோயில்களுக்கு சென்று சாந்தி நிவாரணம் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக இரண்டாவது ரிஷப ராசிக்காரர்கள் அன்னை மீனாட்சி கோயிலுக்கும் ஸ்ரீ வெங்கடநாதர் கோயிலுக்கும் சென்று இந்த தோஷ சாந்தி நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக மூன்றாவது மிதுன ராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகன் கோவில் மற்றும் பழனி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அடுத்ததாக நான்காவது கடக ராசிக்காரர்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஏகாம்பரமேஸ்வரர் கோயிலுக்கும் ஸ்ரீ ராமேஸ்வரன் கோயிலுக்கும் சென்று வழிபடலாம். அடுத்து ஐந்தாவதாக சிம்ம ராசிக்காரர்கள் ஸ்ரீ வாஞ்சியம்மனை மற்றும் நடராஜர் சிதம்பரனாரை சென்று வழிபடலாம். ஆறாவதாக கன்னி ராசிக்காரர்கள் கன்னியாகுமரி அம்மனையும் மற்றும் அம்மன் சமயபுரம் அம்மனையும் மற்றும் திருக்கழுக்குன்றம் கோயிலுக்கு சென்று தோஷ நிவர்த்தி சாந்தி செய்து கொள்ளலாம். ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்கள் ஸ்ரீ காளகஸ்திநாதர் மற்றும் திருத்தணி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். எட்டாவதாக விருட்சக ராசிக்காரர்கள் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோவில் மற்றும் பிராணமலை மகாலட்சுமி அம்மன் கோவில், ஏகாம்பரமேஸ்வரர் கோயில் அங்கு சென்று நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்கள் மயிலாடுதுறை மயூரநாதர், கூத்தனூர் சரஸ்வதி தேவி, ஸ்ரீ வைத்தீஸ்வரர் ஆலயங்களுக்கு சென்று நிவர்த்திகள் செய்து கொள்ளலாம். பத்தாவதாக மகர ராசிக்காரர்கள் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் கோயில், ஸ்ரீ ஐயப்பன் கோவில், ஸ்ரீ நடராஜர் சிரம்ப சிதம்பரனார் கோவில் இந்த கோயிலுக்கு சென்று முறையாக வழிபடலாம். பதினோராவதாக கும்பராசிக்காரர்கள் ஸ்ரீ வெங்கடநாதர் பத்மாவதி அம்மன் தாயார் கோவில், ஸ்ரீ தேவிப்பட்டினம் கோவில் இந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் தோஷ சாந்தி நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பன்னிரெண்டாவதாக மீன ராசிக்காரர்கள் ஸ்ரீ ராமேஸ்வரன் கோவில், ஸ்ரீ ராமநாத சுவாமி, வைத்தீஸ்வரன் கோவில். நாங்கள் கூறியுள்ள இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்கள் எந்தெந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று முழுமையாக கொடுத்துள்ளோம். தங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்று நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த கோயில்களுக்கு முறையாக சென்று அந்த கோயில் வழிபடுவது மற்றும் பரிகாரங்கள் செய்து வாருங்கள். தொடர்ந்து இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தினை காணவும் முடியும். எனவே Deiveega palangal channel சார்பாக வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.